ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் பார்த்துட்டு அந்த கஸ்டமருக்காக பண்ணியிருக்கோம். அவங்க வந்து நம்மக்கிட்ட ஆல்பம் போட்டிருக்காங்க ஏற்கனவே. அதுக்கு வந்து ஆல்பம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரிவ்யூவும் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கும் ஒரு ஹண்ட்ரட் பிக்ஸ் இருக்குது, என்கிட்ட ஒன் ஃபிஃப்டி பிக்ஸ் இருக்குது. ஆல்பமாக மேக் பண்ணி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு கேலண்டர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அஞ்சு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அஞ்சு ஃபோட்டோவில் சில ஃபோட்டோஸ் பேக்ரவுண்ட் மாற்றி ஒர்க் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பேக்ரவுண்ட் மாற்றி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஃப்ரேமும் வேறு வேறு டிசைனில் கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு ஒரு டிசைனில் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ஃபோட்டோ மட்டும் ஒரே டிசைனில் கேட்டிருந்தாங்க, ஒரே வீட்டுக்கு போகிறதுனால. அதனால அவங்களுக்கு அந்த டிசைன் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டில் இருக்குது. இந்த காலண்டர் கேக் வச்சு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் இந்த ஃப்ரேம் வந்து வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். இந்த கேக்கை மட்டும் நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் உள்ளதை நீங்கள் மாற்றிக்கலாம் அந்த இடத்துல. இதே மாதிரி உங்களுக்கும் கஸ்டமைஸ்டாக ஒர்க் பண்ணி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் கேலண்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இது மாதிரி கேலண்டர் டைப்பும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மந்த்லி ஷீட் வச்சு உங்கள் ஃபோட்டோ வச்சு வேணும் அப்படின்னாலும் அந்த கேலண்டரும் பண்ணி கொடுக்குறோம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.